கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அன்போடு வாழ்த்துகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, வேதத்திலே நமது தேவனை குறித்து அநேக பெயர்கள் சொல்லி இருக்கிறது. அதிலே ஒரு பெயர் சர்வ வல்லவர் என்பதாகும். அல்மைட்டி. நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாம் செய்ய வல்லமையுள்ளவர். மனிதர்களாகிய நமக்கு எல்லாம் செய்து கொள்ள முடியாது. ஆனால் தேவனோ எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதை விளங்க பண்ணும் விதமாக சர்வ வல்லவர் என்னும் வார்த்தை தமிழில் வருகிறது. ஆங்கிலத்திலே அல்மைட்டி என்னும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வேதம் முழுவதிலும் சுமார் 60 முறை அல்மைட்டி அல்லது சர்வ வல்லவர் என்னும் வார்த்தை வருகிறது. இந்த வார்த்தையை குறித்து தொடர்ச்சியாக கர்த்தருக்கு சித்தமானால் இந்த காலை தியானத்தின் மூலம் தியானிப்போம். சர்வ வல்லவர் என்னும் வார்த்தை மோசேயின் ஆகமங்களில் மட்டும் 9 முறை வருகிறது. முதன் முதலாக ஆதியாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்திலே அது வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்திலும் சர்வ வல்லவர் என்கிற வார்த்தை வருகிறது. சொல்லப்போனால் வேதம் முழுவதிலும் ஆதியாகமம் துவங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் சர்வ வல்லவர் என்கிற வார்த்தை வருகிறது. இதில் அதிகமாக யோபுவின் புஸ்தகத்தில் மட்டும் 31 முறை வருகிறது. நம்முடைய துன்பங்கள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் நடுவிலே தேவன் நமது வாழ்வில் அவைகளை எல்லாம் மாற்றக்கூடிய சர்வ வல்லவராக இருக்கிறார் என்பதே இதன் பொருளாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இந்த சர்வ வல்லவர் என்னும் பதத்தை குறித்து ஒரு தேவ மனிதன் எழுதியிருந்தார். தனது புஸ்தகத்தில் அதை வாசித்த பொழுது அது மிகவும் பிரயோஜனமாக ஆசீர்வாதமாக இருந்தது. அதையே தொடர்ச்சியாக சர்வ வல்லவர் என்கிற அடிப்படையிலே வேதத்திலிருந்து தியானிப்போம் என யோசித்தேன். ஆகவே தொடர்ச்சியாக சர்வ வல்லவர் என்கிற பதம் வருகிற இடத்திலிருந்து நாம் வேதத்தை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்கள். ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அன்பானவர்களே, தேவன் ஆபிரகாமுடைய 99ஆம் வயதிலே தரிசனமாகி அவருக்கு சொன்னது, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று. ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் பொழுதே பெரிய ஜாதியாக்குவதாக வாக்கு பண்ணினார். அதை ஆதியாகமம் 12:2 வாசிக்கிறோம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் ஆண்டவர் 75ஆம் வயதிலே பேசினார். ஆனால் இப்பொழுது ஆபிரகாமுக்கு 99 வயது. 99 வயதாகியும் அவருக்கு பிள்ளைகள் இல்லை. எனவே சாராளுடைய ஆலோசனையின்படி அவர் ஆகார் மூலமாக ஒரு சந்ததியை அவர்கள் உண்டாக்கினார்கள். அவருக்கு இஸ்மவேல் என்று பெயர். அப்படி ஒரு தங்கள் சொந்த யோசனையில் ஒரு சந்ததியை அவர்கள் பிறப்பித்தார்கள். ஆனால் தேவனுடைய திட்டம் அதுவாக இருக்கவில்லை, தேவனுடைய வழியும் அதுவாக இருக்கவில்லை. அதன் பின்பு ஆண்டவருடைய வார்த்தை ஆபிராமுக்கு உண்டாகவில்லை. 99 வயதிலே உண்டான தேவனுடைய வார்த்தை என்ன? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், என்னால் எல்லாம் செய்ய முடியும், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு. ஆங்கிலத்திலே பிளேம்லெஸ், குற்றம் இல்லாமல் இரு, தவறில்லாமல் இரு, நேர்மையாக இரு, உண்மையாக இரு என்று பொருள்படக்கூடிய வார்த்தை உத்தமனாயிரு. ஆபிராம் தனது சொந்த ஆலோசனையின்படி ஒரு சந்ததியை உண்டாக்கினார். அது இஸ்மவேல். அதை குறித்து தேவன் சொன்னார், அந்த சந்ததி உன்னுடைய வித்தாய் இருக்கிறபடியினாலே அவன் பெருகுவான், ஆனால் அவன் துஷ்டனாய் இருப்பான் என்பதை ஆண்டவர் கூறினார். மனிதனுடைய ஆலோசனையின்படி உண்டாகிறது இவ்விதமாகத்தான் தீமையை பிறப்பிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் தேவனுக்காக காத்திருப்பதோ நன்மையானதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆண்டவர் ஆபிராமை ஆசீர்வதித்தார். அவன் விசுவாசித்தான். அவனுக்கு 100வது வயதிலே ஈசாக்கு என்னும் புத்திரனை தேவன் தந்தருளி அவனை ஆசீர்வதித்தார். அன்பானவர்களே, நமது வாழ்வில் தேவன் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். நமக்கென்று தேவன் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் நமது வாழ்வில் வந்து சேரும். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற மேன்மைகள் நிச்சயமாய் நமது வாழ்வில் வந்து சேரும். ஆனால் அது தேவனாலே வர வேண்டும். நமது சொந்த அறிவினாலோ நமது சுய சாமர்த்தியத்தினாலோ நாம் உண்டாக்குவது அது நமக்கு வேதனையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேவனுக்கு நாம் காத்திருக்க வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதங்களை நமது அறிவினாலும் திறமையினாலும் சாமர்த்தியத்தினாலும் அவசரப்பட்டு செய்கின்ற செயல்களினாலும் சுதந்தரித்துக் கொள்ள முடியாது. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் தேவனாலே, தேவன் குறித்த வேளையிலே நமக்கு அருளப்படும். ஆகவே அதற்கு தேவனுக்காக பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். அதைத்தான் சங்கீதக்கார் 40:1 சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆகவே கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்போம். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கும் மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள் யாவையும் அவர் நிச்சயமாய் அவருடைய வேளையில் நமக்கு தந்தருளுவார். அப்பொழுது நாம் சந்தோஷப்படுவோம். கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தில் வேதனை இல்லை. அதனோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஈசாக்கை கொடுத்தார். அந்த ஈசாக்கு ஆபிரகாமுக்கு மிகவும் மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் மகனாக, கீழ்ப்படுகின்ற குமாரனாக, அவன் உண்மையுள்ள குமாரனாக இருந்ததை பார்க்கிறோம். ஆகவே தேவனிடத்தில் நம்முடைய வாழ்வுக்குரிய அனைத்து நன்மைகளும் இருக்கிறது. அவர் சர்வ வல்லவராக இருக்கிறபடியினால் நமது வாழ்வில் இருக்கிற எந்த குறைகளும் எந்த நம்முடைய திறமையற்ற தன்மைகளும் அவருடைய ஆசீர்வாதத்தை தடை செய்யவே முடியாது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு அவருக்கு முன்பாக உண்மையாக நடப்போம். உலகம் உயர்வதற்கு குறுக்கு வழிகளையும் கோணலான வழிகளையும் கையாளும். ஆனால் நாமோ நேர்மையான வழியிலே, உண்மையான வழியிலே, தூய்மையான வழியிலே ஆண்டவருக்கு பயந்து நாம் முன் செல்லும் போது தேவன் ஆபிரகாமை போல நமது வாழ்வை ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் மேன்மை தருவாராக. அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக உத்தமர்களாய் நடந்து கொண்டு, உண்மையுள்ளவர்களாய் நடந்து கொண்டு அவரால் வரும் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகவே உமக்கு முன்பாக நாங்கள் உத்தமனாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதே உமது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மற்றவைகளெல்லாம் நீர் பார்த்து கொள்வீர் ஆண்டவரே. எங்கள் அறிவும் திறமையும் சாமர்த்தியமும் ஞானமும் எங்களுடைய ஆண்டவரே கிரியைகளும் எங்களுக்கு உண்டாக்கி தராத நன்மைகளை நீர் எங்களுக்கு தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை எங்களுடைய அறிவினால் அல்ல, விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலுமே சுதந்தரித்துக் கொள்ள முடியும் என்பதை அறிந்து உமக்கு முன்பாக உண்மையாய் நடந்து கொள்ள, உத்தமனாய் நடந்து கொள்ள, ஆண்டவரே கோணலான வழிகளுக்கு விலக்கி காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வல்லமையுள்ள கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை தேவன் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.